அப்பாப்பா
பூராவத்துக்கு புத்திமதி சொல்லிட்டீங்களா சாமி?
ஆகட்டும் செம்பகுளம், அனைவருக்கும் புத்து மதிகளை சொல்லிவிட்டேன்.
அப்படி என்றால் சீக்கிரமாக புறப்படுங்கள், வெள்ளாங்குளத்தூர் செல்ல வேண்டும்.
புறப்படுங்கள், போகலாம். ஆகட்டும் செம்பகுளம்,
சத்தியத்தை முடிக்க வேண்டும். இருவரும் அவரவர் இடத்துக்கு வந்து சேர வேண்டும்.
ஆகட்டும்.
புறப்படுங்கள் போலாம்.
எப்பொன்னடந்தாரே பொன்னருந்தான் இந்த நாட்டை விட்டு வாழ தேசமாக.
நடந்தாரே பொன்னருமே இப்போ நாட்டை விட்டு மாடோ தேசமாக.
நடந்தாரே பொன்னருந்தான் இந்த நாட்டை விட்டு வாழ தேசமாக.
அந்த நடந்தாரே பொன்னருமே இப்போ நாட்டை விட்டு மாடோ தேசமாக.
நாட்டை விட்டு வாழ தேசமாக.
பொன்ன நாட்டை விட்டு வாட தேசமாக.
நாட்டை விட்டு வாழ தேசமாக.
அந்த நாட்டை விட்டு வர தேசமாக.
இப்போ தொடர்ந்தான செம்பகுளம் அந்த தோக வல்லாகுளம் தூர நோக்கி,
தொடர்ந்தாரே செண்பகுளம் அங்கை தொகவிளங்குள தூர நோக்கி.
அங்கே தோக வல்லாகுள தூர நோக்கி,
தொகவிளங்குள தூர நோக்கி.
தோக வல்லாகுள தூர நோக்கி. சாமி புறப்படுங்கள் போலாம்.
புறப்பட போகலாம்.
ஆகட்டும் அன்பா.
எப்ப தட்டானுக்கு சத்தியங்கள் செய்ய நான் நடந்தேன் பொன்ன நாட்டை விட்டு.
தட்டானுக்கு சத்தியங்கள் செய்ய தான் நடந்தே வளர் நாட்டை விட்டு.
நான் நடந்தேன் பொன்னர் நாட்டை விட்டு.
தான் வளர்ந்தார் வளர் நாட்டை விட்டு.
நான் நடந்தேன் பொன்னர் நாட்டை விட்டு.
அந்த தான் நடந்த வளர் நாட்டை விட்டு.
அது பார்த்தாய செம்பகுளம், கோட்டையை விட்டு எடுத்து வைக்கும் பொழுது ஆகாத சயனம் ஒன்று ஏற்படுகின்றது.
என்ன சாமி நல்ல வசதிகளா இருக்கிறது?
அப்படி
சகனமா சாமி?
செம்பகுளம்,
என்ன சகனம்?
கோட்டையை விட்டு நான் எடுத்தடி வைக்கையில் பாரா செம்பகுளம்.
இந்த கோட்டையை விட்டு நான் எடுத்தடி வைக்கையில் பாரசென்பகுலம்.
கோட்டையை விட்டு நான் எடுத்தடி வைக்கையில் பாரா செம்பகுளம்.
ஒரு கோட்டையை விட்டு நான் எடுத்தடி வைக்கையில் பாரசென்பகுலம்.
கூட்டம் கூட்டம் கைகள் ஆட்டங்கள் ஆடுதே பாரா செம்பகுளம்.
அட கூட்டம் கூட்டமாக ஆட்டங்கள் ஆடுதே பாரசென்பகுலம்.
கூவை அலறுதடா பாரா செம்பகுளம்.
ஏ குன்று மேல் என்றுமே கோவை குளவுதே பாரசென்பகுலம்.
செம்பகுளம் கோட்டை விட்டு எடுத்து வைக்கும் பொழுது ஆகாத சயனம் ஒன்று ஏற்படுகின்றது.
ஆண்டவா என்ன சகனம்?
கூட்டம் கூட்டமாக பேய்கள் நாம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது செம்பகுளம். இது ஏதோ ஒரு ஆகாத சயனம் போல் தெரிகின்றது செம்பகுளம்.
சரி. ஓ, பேய்கள் கூட்டம் கூட்டமாக ஆடிக்கொண்டிருக்கிறது.
அப்புறம் பயமா இருக்காதா?
இது நமக்கா?
சகனம் அல்லவா?
நம்மளே ஒரு பேய்.
ஐயோ சொல்லாத.
பேய்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக ஆடிக்கொண்டிருக்கிறது. இது ஒரு சகனம் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் நாம் எப்பொழுது வெள்ளாங்குளத்தூர் செல்வது, எப்பொழுது சத்தியத்தை முடிப்பது?
செம்பகுளம்
ஆகையினால் இது எனக்கு சகனம் இல்லைங்க, புறப்படுங்க, போய்கிட்டே இருக்கலாம்.
அப்படி புறப்பட செம்பகுளம், செம்பகுளம் புறப்பட போகலாம்.
ஆகட்டும் சார். ஆண்டவா ஆகட்டும்.
அடே செம்பகுளம், அதோ பார்த்தாய
மறுபடியும் என்னங்க?
பூனைய பூனை கூறு காட்சி போட்டிட பாயுதே பாரா செம்பகுலா.
அட பூனை குறுக்ககுதே போட்டிடும் பயிதே பாரசென்பகுலம்.
பூனை கூறு காட்சி போட்டிட பாயுதே பாரா செம்பகுலா.
அட பூனை குறுக்ககுதே போட்டிடும் பயிதே பாரசென்பகுலம்.
அடக்காகமு கத்துதே கருகுருவி தீரிரா பாரா செம்பகுலா.
அட ஆகாத சகனங்கள் ஆகுதையர் செவேன் பாரசென்பகுலம்.
செம்பகுலம் பூனை குறுக்கே வந்தால் ஆறு மாதத்திற்காக சரம் என்று சொல்வார்கள். இன்று இருந்து நாளை செல்வோம் செம்பகுலம்.
ஐயா, இன்னைக்கு இருந்துட்டு நாளைக்கு போலாங்கிற பேச்சு என்கிட்ட இடமே கிடையாது.
அப்புறம்
போனா அன்னைக்கே போயாகணும்.
செம்பகுலம்
அன்னைக்கு தப்புனா மறுபடியும் ஆறு மாசம் ஆகுமாங்க சார்.
அடே செம்பகுலம்.
ஆண்டவா, பூனை குறுக்க வந்தா சகனமுங்கிறீங்களா?
பிறகு
ஏ சாமி, பூனை குறுக்க வந்தா சகனம்னு சொல்றாங்களே சிவா, அப்படி சகனப்பட்ட பூனையை எதுக்கு மனுஷன் வீட்டில் வளர்க்குறியா?
வரட்டியா?
அதே சகனம்னு தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் அதை வீட்டில் நம்ம வளர்க்கணும்?
அத சொல்லு.
ஆறு கேட்கறா.
அதானே கேட்டேன்.
அதனால இதெல்லாம் சகனம் இல்லைங்க. எனக்கு சகனம் இல்லை, அவ்வளவுதான்.
இல்ல இல்ல
புறப்படுங்க ஆண்டவரே.
அடே செம்பகுலம், அதை பார்த்தாயே செம்பகுலம், காகமும் கத்துதே கருங்குருவி தீரிரா பாரா செம்பகுலா.
மறுபடியும் என்னங்க?
போற காகாம கட்டுது கட்டாசே துமுரா பாரசென்பகுலம்.
அடாகத சயனங்கள் ஆகுதே எல் சிவ பாரா செம்பகுலா.
ஏ ஆகாத சகனமாகுதைய செய்வேன் பாரசென்பகுலம்.
இன்றைக்கு இருந்துமே நாளைக்கு செல்வமானா வாரா செம்பகுலா.
அட கெட்ட சகனங்கள் திட்டாம தோணுது பாரசென்பகுலம்.
செம்பகுலம் காகமும் கற்றுக் கொண்டிருக்கிறது, கருங்குருவி தீருகின்றது செம்பகுலம்.
சரி,
நாம் இருவருமே சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த சகனம் எனக்காக இருக்கலாம் அல்லது உனக்காக இருக்கலாம்.
ம்,
இன்று இருந்து நாளை செல்வோம் செம்பகுலம்.
போ.
காகங்கள் கத்துவது கருங்குடி நாடுவதெல்லாம் சகனம். ஏ சாமி, காக்கா கத்துறது சகனங்கிறாரு, இது நியாயமா?
சகனம் தான். ஏன்?
ஒரு மனுஷன் போய் சேர்ந்துட்டான், அவனை எரிச்சு மூணாவது நாள் சுடுகாட்டில் எள்ளுந்தண்ணி இறைச்சி கும்பிட்டுன்னு சோறு வச்சா அந்த காக்கா வந்து எடுத்தாதான் அவன் ஆத்மா சாந்தி அடையுதா இல்லையான்னு சோதிச்சு பார்க்கறதுக்கு எது உதவுது?
ஆமா இறைச்சி ஆ
காக்கா.
ஆமா
அப்பேற்பட்ட காக்கா குறுக்க வந்தால் நல்ல சகனமா கெட்ட சகனமா?
நல்லதுதான் நல்லதுதான்.
நல்லது தானே. இதெல்லாம் சகனங்கன்னு சொல்றாரு, இல்லை ரெண்டு பேர்த்துக்கு ஏதோ வரும்னு சொல்றாரு.
ஆ
அதெல்லாம் எந்த அவகேடு வராதுங்க.
அடே செம்பகுலம்.
அங்க எனக்கு ஒன்று கொடுத்தா மரக்கால கொடுங்க,
சரி
பாவம்
இல்லைன்னு இல்லைன்னு ஒரு வார்த்தை, இல்லைன்னா சத்தியத்துக்கு வாங்க.
அடே செம்பகுலம், இல்லை என்று ஒரு பொழுதும் சொல்ல மாட்டேன்.
அப்படியா?
புறப்பட போகலாம்.
புறப்படுங்க, நானும் வாரேன்.
அப்ப நடந்தாரே பொன்னரம் தான் இப்போ நாட்டை விட்டு வான காட்டு வாழி.
நடந்தாரே பொன்னருந்தான் இப்போ நாட்டை விட்டு போடும் தேசமாக,
நாட்டை விட்டு வான காட்டு வழி.
ஒரு நாட்டை விட்டு போட தேசமாக, விட்டு போட தேசமாக.
இந்த கிரகத்தை கொண்டு போய் வெள்ளாங்குளத்தூர்ல ஒரு அமுத்து அமைத்து தூக்கலாம்னு பார்த்தான்.
சரி, பெரிய அதை பார்த்தால சகனா
எதை பார்த்தாலும் சகனங்கிறாரு. காக்கா கத்தனை சகனம், பூனை வந்தா சகனம், பேய் வந்தா சகனம், எத்தனை சகனம் வந்தா நான் விடவா போறேன்?
இருந்தா தானே விடுவேன்.
விட்டா சிக்க வச்சு விட்டுருக்க, எனக்கு தெரியாது.
போயிட்டாரியா, ஏ போயிட்டாரியா அவரு.
ஏப்பா? ஐயா
ஐயோ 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 பாவி.
பாம்பு பாம்பு.
ஏய் அட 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 ஏ தலையை தூக்குது, ஏ தலையை தூக்குதுடா.
ஏய் ஏய் தலை தூக்குது.
ஏய் குத்து குத்து குத்து. ஏ அட பாவி. ஏய் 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 என்ன
என்ன தம்பியா பாம்பு? ஏ தலை தூக்குதியா? தலை தூக்குதியா?
தம்பி, குத்திக்க குத்திக்க, விட்டுறாத விட்டுறாத தம்பி.
ஓம் பாம்பு தலை தூக்குதா? ஏய் ஓம் பாம்பு படம் எடுத்துட்டாலும் கிளுக்கிளுன்னு தான் இருக்கும்.
என் பாம்பை அப்படி படம் எடுத்து ஆடும். என்ன பாம்பு? ஏய் தம்பி கடிச்சிட்டு போகுது. வாழை விடுறா வாழை விடுறா வாழை அப்படி விடுறா.
இவ்வளோ பெருசு,
ஏ ஐயோ பாவி
இவ்வளோ பெரிய பாம்பு குறுக்க போது பேசாம உட்காந்துருக்கிறீங்க.
தம்பி, வெஸ்தாக்கான வெளியே தள்ளிட்டு போகுது.
விஷத்தை வெளியே தள்ளாத தலையை நசுக்கிட்டேன்.
நசுக்கிட்டியா தம்பி?
ஆ ஓய் ஆ
இந்த வழியில பொன்னாண்டவரும் செம்பகுளமா சத்தியத்துக்கு போறாங்க.
ஆ சீதை லட்சுமணரும் வனத்துக்கு போறாங்களா?
ஏய் பொன்னாண்டவரும் செம்பகுளமா சத்தியத்துக்கு போறாங்க.
அது ராமாயணமா? சரி,
மட்டையை கண்டா நட்டான் அப்படிம்பாங்க.
ஆமா.
அதனால இந்த ஊரை விட்டு அடுத்த வேல் கட்டாப்ப தேடி போ.
ஆ அப்படியே உப்பளமங்கலத்தை கொண்டு போய் தோலை வித்துட்டு வந்துடுறேன்.
விழிச்சு ஏ தோலை
ஆமா,
அந்த தோல் எதுக்காக? பாம்பு தோல்
பாம்பு தோல் பொல்லுட்டு செய்யலாம். பொல்லுட்டு.
பெல்ட்டா?
தம்பி நல்லா தோலை உளிச்சு எங்க எந்த இடத்துல?
ஆ உரிச்சு நம்ம உப்பளமங்கலத்துல தான்,
அந்த சீத்த மரத்துக்கடியில
வடக்கேட்டு.
சீத்த மரத்துக்கு அடியில்.
வெள்ளைக்கேணு.
ஆ கொண்டு போய் கல்லடிக்க வேண்டியதுதான்.
ஆ
போயிட்டு வரட்டா?
சரி போ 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 போ. ஆ வா சாமி வாங்க. மட்டான கொடனோ மார்பிடம் பைதே பாரசென்பகுல.
மட்டையும் கோட்டனும் மார்பிட பாயுத பாரா செம்பகுலா.
அட மட்டட கொடனோ மார்பிடம் பைதே பாரசென்பகுல.
தாரை குறுக்காச்சு சர்ப்பம் தடையாச்சு பாரா செம்பகுலா.
அட சாரை கொடுக்ககுதே சர்ப்பந்தொடையாகுதே பாரசென்பகுல.
கெட்ட சயானங்கள் திட்டாமை தோணுது பாரா செம்பகுலா.
அட கெட்ட சகனங்கள் திட்டமாய் தோணுதே பாரசென்பகுல.
அடே செம்பகுலம், மட்டையும் கோட்டனும் மார்பிடம் பாய்கின்றது.
சரி.
சாரை குறிக்க வந்தால் ஆறு மாதத்திற்காக அதை சைடம் என்று சொல்வார்கள்.
ஆஹா.
ஆகையாலே இன்றையிருந்து நாளை செல்வோம் செம்பகுலம்.
ஐயா, ஏங்க சார குறுக்க வந்த சகனமா? சாமி, அது பாவம், அங்க கால் இல்லாத ஜீவன் ஏதோ அண்ணன் ஆதாரத்துக்காக அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் சகனம்னு பார்த்துக்கிட்டு இருந்தா நான் எப்போ வெள்ளாங்குளத்தூர் போகிறது, எப்போ சத்தியத்தை முடிக்கிறது?
அப்படி என்றால்
அதனால இது எனக்கு சகனம் இல்லைங்க. ஒன்று சத்தியத்துக்கு வாங்க, இல்லைன்னா மறக்க இல்லைன்னு கூட சொல்லுங்க.
சரி ஆகட்டும் செம்பகுலம், இல்லை என்று சொல்ல மாட்டேன், புறப்பட போகலாம்.
ஆ புறப்படுங்க, ஆ புறப்படுங்க, நானும் வாரேன்.
அப்பொன்னடந்தாரே பொன்னருந்தான் இந்த நாட்டை விட்டு வாழ காட்டு வாழி.
எல்லாருமே இப்போ நாட்டை விட்டு போடா தேசமாக,
நாட்டை விட்டு வாழ நாட்டு வாழி.
நாட்டை விட்டு போட தேசமாக, நாட்டை விட்டு போட தேசமாக.
என்ன வாங்கலையோ
என்ன செய்யற? என்ன மங்களையோ அம்மா என்ன மங்களையோ,
என்ன வாங்கலையோ அம்மா மாற என்ன வாங்கலையோ?
என்ன மங்களையோ அம்மா என்ன மங்களையோ,
ஆ பொங்கண்ண புளியண்ண கடலெண்ண விளக்கண்ண, பொங்கண்ண புளியண்ண கடலெண்ண விளக்கண்ண.
உங்க புளியனை வெப்பனை விளக்கண, புளியனை வெப்பனை விளக்கண.
என்ன வாங்கலையோ ஆமா மாற என்ன வாங்கலையோ?
ஏய், உன்னை எப்பறா வாங்குவாங்க?
என்ன இன்னொரு ஜெம் எடுத்தாலும் வாங்க முடியாது. என்ன என்ன
அத என்ன?
அண்ணே வணக்கம்ண்ணே.
என்ன? வணக்கம்ண்ணே.
வாண்ணே.
வாங்கண்ணே.
அது என்னண்ணே?
இது என்னண்ணே?
அண்ணே உள்ள இருந்து வந்தியா, இறக்கி வச்சியா?
அண்ணே ஆமா ஆமா, உள்ளேருந்து வந்தனா இறக்கி வச்சனா, அது என்னண்ணே?
அது என்னண்ணே? ஆமா ஆமா. என்ன அந்த குடத்துக்கு உள்ள இருக்கிறது என்னண்ணே?
குடத்துக்கு உள்ள இருக்கிறது என்னண்ணே?
அட அண்ணே, இவங்க சரியா கேட்க தெரியல.
ஆ
அண்ணே,
அட துண்ண, குடத்துக்கு உள்ள இருக்கிறது என்ன?
அட அதுதான் என்ன?
ஓ, நீ என்ன செட்டியாரா?
கிறகத்தை பாரு. அட ஆமாண்ணே, என்னண்ணே என்ன?
அட அட என்ன செட்டியாரா நீ?
ஆமா, விளக்கெண்ண
சரி, என்னென்ன என்ன வச்சிருக்கிற? ஏய், அடியில பிடிப்பேன் பாத்துக்க. அப்புறம்
அடியில பிடிக்கிற அளவுக்கு இல்ல.
என்ன
விளக்கெண்ணெய் இருக்குதுண்ணே.
அப்படி சொல்ல?
புங்கெண்ணெய் இருக்கு, புளியெண்ணெய் இருக்கு, கடலெண்ணெய் இருக்கு, நல்லெண்ணெய் இருக்கு, தேங்காய் இருக்கு.
ஆ
உங்களுக்கு என்ன என்ன வேணும்?
ஏனே எப்படி என்ன லிட்டரு கணக்கா இல்ல கூம்ப கூம்பையா?
ஏ ஊம்ப ஊம்ப அளந்தா
சொல்லிரு
ஏய், கிலோ கணக்கா?
நூறுரூவா. இல்லை கெஜம் கணக்கு, லிட்ரு கணக்குயா?
ஆ
ஏய் ஆ நீ வீட்டுக்கு வா தர்றேன்.
அண்ணே.
வாய்
இப்ப வந்து இந்த புளி எண்ணெய்னு சொன்னீங்கல்ல, புளி எண்ணெய் அது எதுல வருது?
என்னதா? ஆமா, புளி எண்ணெய் எதுலேருந்து வருதுன்னு தெரியாதா?
அது எதுல வருது?
அட செக்கில் போட்டு எல்லா எண்ணெயும் ஆட்டி எடுத்துருவோம்.
எடுத்துருவோம்.
எடுத்ததுக்கப்புறம் புண்ணாக்கு தனியாக எண்ணெய் தனியாக வந்துடும்.
சரி,
வந்ததுக்கப்புறம் ஒரு துணி எடுத்து அப்படியே செக்கை துடைப்போம்.
ஆ துடைக்கிறது அப்படி.
துடைச்சி எடுத்தோடனே அந்த இடத்துல அப்படி புழிஞ்சு எடுக்கிறோம்ல எண்ணெய், அதுதான் புளி எண்ணெய்.
ஆ ஆமா. அடே, அப்போ உன் அருவிக்கு என்ன சாப்பிட்ற?
சரி அண்ணே, தேங்காய் எண்ணெய் இருக்கா?
இப்பெல்லாம் பீஸா தேங்காய் எண்ணெய் இருக்கு, ஒரு லிட்ரு தேங்காய் எண்ணெய்.
தேங்காய் எண்ணெய் ஒரு ஒரு லிட்டரு குண்ணே. தேங்காய் எண்ணெய் ஆனா நல்லெண்ணெயா இருக்கணும்.
கலப்படம் இல்லாத. வேண்டாம் வேண்டாம்
உனக்கு நல்லெண்ணெய் வேணுமா தேங்காய் எண்ணெய் வேணுமா?
தேங்காய் எண்ணெய் தானே வேணும்.
எவ்வளவு?
ஒரு லிட்டரு.
ஒரு லிட்ரு தேங்காய் எண்ணெய்.
ஆமா, ஆனா சுத்தமான நல்லெண்ணெயா இருக்கணும்.
சுத்தம் நல்லெண்ணெயா?
ஆ
உனக்கு தேங்காய் எண்ணெய் வேணுமா நல்லெண்ணெய் வேணுமா?
தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டரு.
எவ்வளவு தர்றேன், பேசாம இரு.
ஆ ஆனா நல்லெண்ணெயா இருக்கணும். அட தேங்காய் எண்ணெய் சுத்தமான நல்லெண்ணெயா இருக்கணும்ண்ணே.
தேங்காய் எண்ணெயில் எப்படியா நல்லெண்ணெயை கொடுக்கறது?
அண்ணே, அந்த பையன் தப்பா கேட்குற.
அட போ,
அப்படி எனக்கு
ஆ
இவரு கேப்பாரு.
வந்து நல்லெண்ணெய் கொடு.
ஆ நல்லெண்ணெய் ஒரு லிட்ரு நல்லெண்ணெய் நல்லெண்ணெய்.
ஆமா, ஒரு லிட்டரு. கலப்படம் இருக்கக்கூடாது, சுத்தமான எண்ணெய். ஆ மோர்
சரி, நான் என்ன ஹோட்டல் வச்சா நடத்தி இருக்கிற மோர் கேட்குற?
என்ன இப்போ அதில் எது மோந்து தானே ஊற்றுவ?
ஏய் ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு லிட்டரு.
ஆ, கலப்படம் இல்லாத என்ன? ஆ, நல்லெண்ணெய் ஒரு லிட்டர் கொடு. கொடு மோர்.
இது வள வளத்த வியாபாரமாக இருக்குது, எனக்கு பிடிக்கல.
தம்பி தம்பி, செம்பகுளமா பொன்னாண்டவரும் சத்தியத்துக்கு போகிறாங்க.
ஏய் போகட்டும்.
உன்னை கண்ட சகனம் அப்படிம்பாங்க.
ஆமாம் ஆ
இந்த ஊரை விட்டு அடுத்த ஊரில் கொண்டு போய் எண்ணெயை வித்துட்டு போ.
ஆமாம், உன்னை கண்டாலும் ஜாகனா, என்ன கண்டாலும் ஜாகனா.
ஏய்,
தம்பி, உன் துணை கண்டாலும் சாகணும்.
ஐயோ
பெரிய வளவள வியாபாரமா இருக்குது. ஆ, என்ன சக்கனமே முன்னால் வருகிறோம் பாரசென்பகுலம்.
அட என்னை சக்கானுமே எதுக்க வருகிறான் வாரா செம்பகுலா.
அந்த என்ன சக்கனமே முன்னால் வருகிறோம் பாரசென்பகுலம்.
கெட்ட சயானங்கள் திட்டாமை தோணுது வாரா செம்பகுலா.
அட கெட்ட சகனங்கள் திட்டாமல் தோணுது பாரசென்பகுலம்.
இன்றைக்கு இருந்துமே நாளைக்கு செல்வமடா வாரா செம்பகுலா.
அட இன்னைக்கு இருந்துமே நாளைக்கு செல்வமே பாரசென்பகுலம்.
செம்பகுலம், என்னை செக்காரை பார்த்தால் ஆறு மாதத்திற்காக அதை சைடம் என்று சொல்வார்கள்.
ஆண்டவா. சரி,
ஆகினால் இன்று இருந்து நாளை செல்வோம் செம்பகுலம்.
எங்க ஒரு நாட்டினுடைய மன்னர் பேசக்கூடிய பேச்சாது?
நீ இல்ல,
ஏன் சாமி, உலகத்தில் என்ன இல்லாமல் ஏதாவது நடக்குமா?
நடக்கவே நடக்காது.
ஒரு மனுஷன் பிறந்தா தேவைப்படுறது, ஒரு மனுஷன் இறந்தா தேவைப்படுறது, தெய்வ ஆலயத்தில் தீபத்துக்கு ஊற்றுவதற்கு பயன்படுவது, காலையில் பவுடர் அளிக்கிறதுக்கு தேவைப்படுறது
என்ன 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 பத்து பேத்துக்கு வேணும், அதெல்லாம் வாங்கியிருக்குது.
என்ன?
என்ன
இப்போ மிருதங்காரருக்கு சூடு பிடிச்சிக்கிட்டா
ஐயோ என்ன
இப்படி எண்ணெய் இல்லாமல் ஏதாவது நடக்குமா?
நடக்கவே நடக்காது.
அப்பேற்பட்ட எண்ணெய் செட்டியார் குறுக்க வந்த நல்ல சகனம் தானே தவிர கெட்ட சகனம் கிடையாது.
அப்படியா?
இது சகனம் கிடையாது.
சரி.
நீங்க என்னை எப்படியாவது ஏமாத்தலாம்னு சொல்ற சாக்கு வார்த்தை.
அடே செம்பகுலம், உன்னை
நான் விடுவேனா?
ஏய் விட்டு பாரு.
ஏமாத்துவதற்கு நான் ஆள் இல்லை.
சிக்க சிக்க வச்சு விட்டுருவீங்க. நான் விட மாட்டேன்
செம்பகுலம், இதெல்லாம் உனக்கு சகடமாக தெரியவில்லை.
சாமி. எனக்கு சகனம் இல்லை.
புறப்பட போகலாம்.
புறப்படுங்கள் போலாம்.
அப்ப நடந்தாரே பொன்னருந்தான் இப்போ நாட்டை விட்டு வான காட்டு வாழி,
நடந்தாரே பொன்னருமே இப்போ நாட்டை விட்டு வாடா தேசமகே,
நாட்டை விட்டு வான காட்டு வாழி,
நாட்டை விட்டு வாட தேசமகே, நாட்டை விட்டு வாட தேசமாக.
நாட்டை விட்டு வான காட்டு வாழி.
என்ன பெரிய அக்க போரா கிடக்குதுடா, எதை பார்த்தாலும் சகனங்கிறாரா.
எப்பதான் போவோம்?
நான் விடுவேனா?
நீ முள்ள விட்டு பாருனே. ஐயோ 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 ஐயோ, காராளர் வந்தாரு, வழக்கை பேச காராளர் வந்தாரே.
எல்லாத்துக்குமே வாசிக்கிற உங்க தலையெழுத்தை பாரு.
ஏ தம்பி,
வை
தம்பி நீ படுத்தாலுமே நாங்க வாசிப்போம்.
எதுல வந்த? நீ யா நீ யாரு?
காரில் வந்தோமே வழக்கு பேச காரில் வந்தோமே.
தம்பி நாங்களே டாடா ஏசில வந்தோம், நீ எல்லாம் கார்லயே வந்த?
இத கா கார்ல வந்தியா?
ஏ கார்ல இல்லையா, காராளர் வந்தோமே வழக்கு பேச காராளர் வந்தோமே,
ஆ
அதான் சொல்லிட்டேன்
காராளர் வந்தோமே ஏராளமாகவே வழக்கு பேசுவோம் தாராளமாகவே. உனக்கு ஐம்பது ரூபா காலையில சேர்த்து விடு.
ரொம்ப நன்றி.
நாங்கெல்லாம் யாரு?
யார்?
பஞ்சாயத்து பண்றவங்க.
ஓ, பஞ்சாயத்து பண்ணிக்க.
தம்பி.
ஆ பஞ்சாயத்து பண்ணிக்க நியாயத்தை நியாயமா பேசுவோம்.
ஓஹோ, அப்படியா?
ஆமா,
எப்படி சொல்றீங்க?
தம்பி நான் நான்
எப்படின்னு கேளு.
ஆ
ஆயிரம் ரூபா கொடுத்தா ஓம் பக்கம், ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா பெட்டிக்காரர் பக்கம், மூவாயிரம் கொடுத்தா மிருதங்காரர் பக்கம்.
ஓஹோ. ஆ இதனாலதான் நாடகத்தை குளு இதனாலதான் நாடகத்தை குளுக்கோஸ் போட்டு போற போல.
ஏய் வாய், நூறுரூவா கொடுத்தா நானா வீட்டுக்கு போயிருவேன் டீயை குடிச்சிட்டு.
ஏ தம்பி, ஒரு பஞ்சாயத்து ஒரு வருஷமா பேசினேன்.
வாய் ஆ
அந்த பஞ்சாயத்து ஒழிக்க முடியாம உனக்கிட்ட அனுப்புனேன், என்னாச்சு?
அட இந்த கம்பளி மீடியிலேருந்து வந்துச்சாதா?
ஆமா தம்பி, நானும் ஒரு வருஷமா பேசினேன்.
ஆட அந்த அண்ணன் தம்பி பிரச்சனை. ஆ
அந்த வழக்கு வள வள வளன்னு இழுத்துக்கிட்டே கிடந்துச்சு.
ஆடா அதை சுலபமாக முடிச்சு விட்டப்பா.
அதை தான் உனக்கிட்ட அனுப்பிவிட்டேன்.
தெரியாதா?
முடிச்சு விட்டியா?
அது பத்து நிமிஷத்துல வேலையை முடிச்சு விட்டேன்.
என்ன சொல்ற, பத்தே நிமிஷத்துலையா?
பத்தே நிமிஷத்துல. ஆ
அண்ணே, இவரு ஒரு வருஷமா அந்த வழக்கு போயிட்டே இருந்துச்சு.
அட ஏன் அது சுலபமான வழக்குதாய்யா.
அப்படியா?
இவங்க போட்டு வள வளன்னு இழுத்துட்டு கிடந்திருக்கிறாங்க.
எப்படி சொல்றீங்க?
அடா அண்ணன் தம்பி ரெண்டு பேர், அவங்க அப்பா அம்மா சேர்த்து வச்சிருந்த சொத்து மூணு பொருள், ஒரு வீடு, ஒரு ஏக்கர் நிலம், ஒரே ஒரு மாடு.
சரி சரி, சரி, ஆஹா,
இந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அவங்க அப்பா அம்மா செத்து போயிட்டாங்க விட்டுட்டு.
மண்டையை போட்டாச்சு.
ஆமாம், இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை சச்சரவு.
சரி, ஆஹா,
மூணு பொருளை ரெண்டாக பிரித்து கொடுங்க அப்படின்னு.
மூணு பொருள்னா வீடு, நிலம், மாடு.
வீடு, நிலம், மாடு, இதை மூணாக ரெண்டாக பிரிக்க சொன்னாங்க.
சரி
நான் யோசனை பண்ணி பார்த்தேன், மூணை எப்படா ரெண்டாக பிரிக்கிறது அப்படின்னு ஜேசிபிக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னேன்.
சரிண்ணே. ஆமா, ஜேசி.
ஆ ஜேசிபிக்காரங்க வந்துட்டாங்க.
சரி சரி.
அந்த வீட்டை தரமட்டமாக இடிங்கன்னு மாட்டிட்டாங்க.
ஆ வீட்டை.
ஒன்று போச்சு.
சரி,
ஒரு ஏக்கர் நிலமும் மாடு மிச்சம், ரெண்டு தான்.
மிச்சம் ரெண்டு. சரி சரி.
அண்ணங்காரனை கூப்பிட்டேன், இந்த மாட்டை நீ பிடிச்சிட்டு போடான்னு.
ஆஹா,
சந்தோஷமாக பிடிச்சிட்டு போயிட்டான்.
அவன்.
ஆ தம்பிக்காரன் நீங்கள் வாடா அப்படின்னு, இந்த ஒரு ஏக்கர் நிலத்தை நீ வச்சுக்க போ, உன் பேரில் எழுதிக்க போடா அப்படின்னு.
சரி. ஆ சரி. அடாடா,
ரெண்டு பேருமே சந்தோஷமாக போயிட்டாங்க.
போயிருப்பாங்க.
ஒரு அரை மணி நேரத்தில் மண்டையை பொத்துக்கிட்டு வந்தாங்க யார் ரெண்டு பேரும்.
என்ன சொல்ற?
ரத்தம் ஒழுகுது.
ரத்தமா?
ஆ கொட்டாம்பட்டி புளிச்சிப்பட்டியும் சேர்ந்து வரேன்.
கொட்டாம்பட்டி?
ரத்தம் ஒழுகுதுன்னா நத்தமா.
ஆ சரி.
என்னடா இப்போதானடா போனீங்க, என்னடா விஷயம்னு கேட்டேன்.
ஆ
உங்க அடிதடி சரியான அடிதடி வந்திருக்குது.
அடாடா,
அந்த தம்பிக்கார நிலத்துல போய் அண்ணங்கார மாடு போய் மேய்ஞ்சிருக்குது.
ஓ, மாடு போய் மேய்ஞ்சிருச்சு.
இந்த வாயிலா ஜீவனுக்கு யாரு காடு என்ன தோட்டம்னு தெரியுமா?
தெரியாது.
அது போய் என்கிட்ட மேய்ஞ்சிருச்சு.
ஆஹா, ஆ தாங்கியிருக்காது.
தம்பிக்காரன் பார்த்துட்டான். இவனுக்கு கோபம் தாங்க முடியல. போனோடனே இவன் மாடு வந்து நம்ம தோட்டத்தில் மேயிருதா அப்படின்னு மாட்டை அடி அடின்னு அடிச்சு காலை ஒடிச்சு போட்டான்.
ஆஹா, கா வாயில செய்வேன்.
அட அட பாவி.
வாயிலா ஜீவனை படுவாய்ப்பாய.
ஆ
ஆ
இவன் மாட்டை போய் பார்த்துருக்கேன் அண்ணங்காரன், நம்ம மாட்டை காலை ஒடிச்சு விட்டானே இவனை சும்மா விடக்கூடாதுன்ட்டு
ஓஹோ.
சரி.
சரி.
இவன் நேரா தம்பிக்காரன் வீட்டுக்கு போயிருக்கிறான்.
தம்பி வீட்டுக்கு.
ஆ போகவும் தம்பிக்காரன் அந்த நேரம் பார்த்து என்கிட்ட வெளியில போயிட்டான்.
சரி. சரி.
தம்பி பொண்டாட்டி ஒரு மூணு நாலு மாசம் இருந்திருக்கும் போல இருக்குது.
மாசமண்ணா மாசமண்ணா கர்ப்பம்னா
மாசமா இருந்திருக்குது. கர்ப்பமா செனையா அப்படி சொன்னாதான் உனக்கு புரியும்.
அப்படி சொல்லு.
ஆ வயிற்ற தள்ளிட்டு வந்திருக்குது.
சரி.
இவன் போன கோபத்துல எங்கடி உன் புருஷனை கேட்க, மாமா என் புருஷன் அங்கிட்டு போயிருக்கிறாரு, என்னடி மாமா ஓமானு எட்டி மிதிச்சுட்டான் வயிற்றுல.
ஆ ஆ இந்த மாட்டு அடிச்ச கோபத்துல ஆ போச்சுரா தம்பி.
ஆ கர்ப்பம் களைஞ்சு போச்சு. எப்படி
குழந்தைக்கு வரத்துக்கு வரமா போயிடறாங்க பாவம்.
தவமா தவம் இருக்கிறாங்க. வயிற்றுல மிதிச்சு கர்ப்பம் களைஞ்சு போச்சு.
சரி.
மறுபடியும் இந்த வழக்கு என்கிட்ட வந்துச்சு.
அதான் அந்த வழக்கு தான் மறுபடியும்.
ஆ நான் அண்ணங்காரனை கூப்பிட்டேங்க, வாடா என்னடா செஞ்சானே, என் தம்பிக்காரன் முன்னாடி மாசமாக இருந்துச்சு, எட்டி மிதிச்சேன்,
ஆ வாடா. ஆ
ஆ
கர்ப்பம் களைஞ்சு போச்சுனே.
சரி.
படுவாய்ப்பையில பிள்ளைக்கு இல்லாமல் மலை மலையாக ஏறுறாங்க, வரங்கட்டுதேன்.
ஆ மலைமலைனா அப்படி சொல்லு.
இப்படி இருக்கும்போது ஒரு கர்ப்பத்தை களைச்சிட்டியா படுவாய்ப்பையில, அப்படியெல்லாம் செய்யக்கூடாதுறானே.
ஆ ஆ
நீங்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேனே.
சரி.
சரி பரவாயில்ல நல்ல மனுஷன் ஏற்றுக்கிறேங்கிற.
பொறு கொஞ்சம். ஆ ஆ ஆ
தம்பிக்காரனை கூப்பிட்டீங்க வாடா அப்படின்னு. நீ என்னடா செஞ்சானே, எங்கள் அண்ணங்கார மாடு என் நிலத்துல மேய்ஞ்சிச்சு, அடிச்சு காலை ஒடிச்சு விட்டேனே.
ஆமா.
படுவாய்ப்பையில வாயில்லா ஜீவனை காலை ஒடிக்கலாமா அப்படின்னு.
ஹைலா ஜீவன் பாவம். ஆ
நீங்கள் என்ன சொன்னாலும் நான் ஏற்றுக்கிறேனே. அவனும் ஒன்றும் செய்ய வேணாம், இந்த மாட்டுக்கு கால் சரியாக வரையிலும் நீ வைத்தியம் பார்த்து சரி பண்ணி கொடுத்துருனே.
சரி. ஆ ஆ எண்ணெய் கட்டு போட்டு.
ஆமாம் தம்பிக்காரன் சரி நான் ஏற்றுக்கிறேங்கன்ட்டேன்.
சரி. சரி.
அண்ணங்காரனை கூப்பிட்டீங்க வாடானே.
ஆ
ஏண்டா ஒரு பொம்பளை மாசமாக இருந்த பொம்பளை ஏட்டி உதச்சு கர்ப்பம் களைஞ்சு போச்சு, பாவம் அதெல்லாம்.
கர்ப்பம் கலைஞ்சிருச்சே. அடாடா. ஆ
நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது, உன் தம்பி பொண்டாட்டியை நீ மாசமாக்கி விட்டுரு அப்படின்னு.
சரி. மறுபடி மறுபடியுமா?
ஆ அப்புறம் அவன் தானே களைச்சேன், களைச்சவன் தானே கொடுக்கணும், அதுதானே என் நியாயம்.
எப்படி இப்படி எல்லாம்?
அப்படி பஞ்சாயத்தை பேசி விட்டுட்டேன்.
ஆ
இப்போ அவங்க ரெண்டு பேரும் அருவா ஓட அலையிறாங்களா என்னை தேடிக்கிட்டு.
தம்பி, கோவிலூர் பஸ் ஸ்டாண்ட்ல மொன்ன கூட சுத்தி அலைகிறாங்க,
பக்கத்துல
அதனால தாண்டி நான் மீசையை சிரைச்சிட்டு மாறு வேஷத்தில் அலையிறேன்.
பாத்துக்க மாட்டிக்காத கொன்றுவாங்க.
தம்பி, அதனால தான் ஒரு வருஷம் நான் இழுத்து விட்டுட்டு இருந்தேன்
ஆ ஆ நான் தான்.
நல்ல வேலை இங்க இன்னொரு வழக்கு உங்கள்கிட்ட சொல்லலான்னு பார்த்தேன்.
ஆ என்ன வழக்கு?
இது வேண்டாம் வேண்டாம், இப்ப இருந்ததுதாச்சு.
தம்பி.
ஏய்
அந்த வழக்கு சொல்றியா இல்லையா?
எனக்கு இனிமேல் வழக்கு வேணாம், ஒன்றும் வேணாம், வெட்டு வாங்குற அளவுக்கு உடம்பு பத்தாது.
ஆ ஆ அண்ணனும் தங்கச்சி ரெண்டு பேரும் இருக்கிறாங்க.
ஆ ஆ
ஆ இருக்கிற ஆடு அஞ்சு ஆடு கண்டு சென்பாதி பிரிக்கணும்.
சரி. ஆ அட அஞ்சு ஆட்டம் ரெண்டு பேத்துக்கு பிரிக்கணும்.
டக்குன்னு பிரிச்சு விடு, லேட் ஆகுது. ஆமா
ஆமா
தங்கச்சி ஒன்று அண்ணன் ஒன்று.
ஆமா.
ஆமா, கொல்லவும் கூடாது, பிரிக்கவும் இது பண்ணக்கூடாது.
இங்க பாரு, ஆட்டை வெட்டக்கூடாது, விற்கவும் கூடாது.
ஆ ஆ
ஆமா
ஓ உசுரும் போகக்கூடாது மசுரும் போகக்கூடாது
கண்டு சென்பாதி மசுர போகக்கூடாது.
ஆமா.
அப்படி சொல்லு. மூணு ரெண்டு அஞ்சு. ஆ சுலபமாக பிரிச்சுட்டு போகிறது.
எப்படி
அண்ணங்காரனுக்கு மூணு ஆடும் மூணு ஆடும், தங்கச்சிக்கு ரெண்டு ஆடும்.
அண்ணனுக்கு சரி.
அது எப்படி உனக்கு தெரியும்?
அதுதான் ஆடுமே, தங்கச்சிக்கு ரெண்டு ஆடும் அண்ணனுக்கு மூணு ஆடும். இப்படி பிரிச்சுட்டு போக வேண்டியதுதானே. அதை விட்டு விட்டு இன்னைக்கு ஒரு வழக்கையும் காணோம் பார்ப்போம்.
ஏ தம்பி, இப்ப நீ யாரு?
காராளர்கள் பஞ்சாயத்து கார்ல வந்தவங்க. உனக்கு அப்படித்தானே வரும். கார்ல வந்தோமே நாங்க, கார்ல வந்தோமே. வரட்டும்,
ஏ பஸ்ஸில் வரலையா? கும்பிடு கும்பிடு கும்பிடு.
சாமி கும்பிட்றானுங்க.
வரி போட்டு கும்பிடுங்க.
தம்பி எல்லாம் பழனி பாத யாத்திரை.
ஐயா
வாய் ஐயா, நான் என்ன தடி பண்ணி தலையர்னா
ஒரு மரியாதைங்க.
சொல் சொல்லு பின்னாடிப்பேன்.
என்ன ஓய் ஐயா நொட்டுது ஐயா.
சாமி கும்பிட்றானுங்க.
கும்பிடுங்க கும்பிடுங்க, அங்கதான் இருக்குது.
அல்லங்க, நான் போட்ட கும்பிடு இந்த ஆசாமிக்கு.
ஆ யாரு என்ன விஷயம்?
ஐயா நீங்க யாருங்க?
நான் ஆம்பளை.
இது தெரியாதா?
ஆ
ஐயா யாருங்க?
ஐயா யாரு என்னன்னு ஐயா முப்பதுங்க.
ஐயாருங்க? பெரிய கணக்கு புள்ள பேர.
ஆ ஐயா இருங்க ஐயா இருங்கண்ணா.
ஐயா நீங்க யாருங்க?
நாங்கள் பஞ்சாயத்து பண்ணுறவங்க.
ஓ, நாயை புழக்கிறவங்க.
ஆமாம், பண்ணியே பழக்கிறவங்க. நியாயத்தை நியாயமாக பேசுவோம். ஆ நீங்கள் யார்?
ஓ, நான் பண்ணியை புழக்கிறவங்க, பஞ்சாயத்து பண்ணிக்க.
பஞ்சாயத்து பண்ணிக்கலாம். மணக்கணும் வெட்டினா தலை அங்கே கிடக்கும். பஞ்சாயத்து பண்ணுறவங்க நியாயத்தை நியாயமாக பேசுவோம்.
இப்போ எப்படி பேசுவீங்க? இது நமக்கு ஒத்து வராதே.
எப்படி பேசுவான்?
நியாயத்தை நியாயமாக பேசணும் ஒத்து அந்த மாதிரி ஆளுங்களே எனக்கு பிடிக்காது.
அட ஏப்பா, ஆயிரம் ரூபா கொடுத்தா உன் பக்கம் பேசுவேன், ரெண்டாயிரம் கொடுத்தா அந்த தாளக்காரன் அவனுக்கு பேசுவேன்.
ஆ சரி, உங்களை தாங்க நான் தேடிட்டு வந்தேன்.
ஏன் நான் ஒரு தப்பும் செய்யலையே?
அட உங்கள் மாதிரி ஆளை தாங்க நான் தேடிட்டு வந்தேன்.
என்ன விஷயம்?
நானூறு வழக்கு கொண்டாந்துருக்குறேங்க.
ஒரு வருஷத்துக்கு உட்காந்துக்கிட்டு சாப்பிட்லாம்.
ஆ நான் இழிச்சு வாயேன்.
நானூறு வழக்கு
அட நான் ஒரு வழக்குங்க, அது பெரும் வழக்குங்க.
ஒரு வழக்கு தானாக்கா?
அரசாங்க.